இருக்கார். சமீபத்தில் கூட ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு தகவலை பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு தேவையான உதவி செஞ்சுருக்காரு. அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு இப்போ உங்கள் மூலியமாக இந்த நான் கோரிக்கையை கூட வைக்கலான்னு ஆசைப்பட்றேன். என்ன, நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி கடைகள் இருக்குது. அது பழுதடைஞ்சிட்டா அதை உடைச்சி கட்டுறதுக்காக உடைக்கிறாங்க. உடைக்கிறப்ப அதில் இருக்கிறவங்களை காலி பண்ண சொல்கிறாங்க. காலி பண்ண சொல்கிறப்ப திருப்பி உங்களுக்கு கடை தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் தர்றேன்னு சொல்கிற இடங்களில் சில இடங்களில் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அந்த கடைக்காரங்கிற புகார் வந்திருக்கு. இதை அந்த மாநாட்டிலேயே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மிக அதிகமான லட்சக்கணக்கான வாடகைக்கு குடியிருக்கிற அந்த வாடகை வியாபாரிகளுக்கு பெரிய நாசமாக இருக்குது. என்ன காரணம்னா, இந்த கட்டிட உரிமையாளர் வந்து பதினோரு மாதத்துக்கு மேலே எழுதி கொடுக்கவே மாட்டேங்கிறார் ஒன்று. ரெண்டாவது, இவர் என்ன செய்கிறாரு, ரெஜிஸ்ட்ரேஷன்னா முடியாதுன்னு சொல்கிறாரு ரெண்டு. மூணாவது என்ன பண்ணுறாருன்னா, உண்மையாக என்ன வாடகை வாங்குறாரு அந்த வாடகைக்கு ரசீதே கொடுக்கறதில்ல. பிரச்சனையானோடனே ரசீது கொடுக்குறதே நிறுத்திட்டு ஏதாவது ஒரு பொய்க்காரணம் சொல்லி கிளப்புங்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழகத்துடைய மூத்த அரசியல் விமர்சகர் நாஞ்சில் சம்பத் அவர்களை வந்து நம்ம அந்த Arasiyal Aayiram சேனல் மூலியமாக வரவேற்கிறோம்.
இல்லை, தமிழ்நாடு யார் காலத்திலும் பெறாத வளர்ச்சியை தன்னுடைய காலத்தில் பெற வேண்டும் என்று தன்னுடைய உடல் நலனை கூட பொருட்படுத்தாமல் ஸ்பெயினுக்கு சென்றார், ஜப்பானுக்கு சென்றார், அமெரிக்காவுக்கு சென்றார், துபாய்க்கு சென்றார். அதனால் ஒரு தன்னிச்சையான முடிவை துணிந்து எடுக்கிற ஒரு மகத்தான முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின்.
அவர் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு வாக்குறுதி ரெண்டு வாக்குறுதியை சொல்லுவாங்க. ஆனால் திமுக ஒரு புத்தகமாக வெளியிட்டு ஐநூற்றி எட்டு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இந்த ஐநூற்றி எட்டு வாக்குறுதிகளை கொடுத்து கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாரு. இந்த நானூற்றி எண்பதில் வந்து அறிவிக்காத சில வாக்குறுதிகளும் இருக்குது. அப்போ அந்த பாக்கி உள்ள இருபத்தெட்டு புதுசில் உள்ள பத்து ஒரு முப்பது வாக்குறுதி இருந்தாலும் எதை அறிவிக்கலையோ அதை மட்டும் பெருசாக பேசி அதிமுக வந்து அந்த திமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோங்கிறத இப்போ தெரிவிக்கிற விஷயமா அந்த நான்கு ஆண்டு நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவில் இப்போ சொல்லிக்கிட்டு வர்றாங்க. பெரும்பாலும் வணிக ம வணிக மக்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களோட குறைகளை கேட்டு செய்கிறாரு. அவருடைய அப்பா கலைஞர் பாணியில் செய்கிறது சிறப்பு உடையது. அதில் வந்து அவர் முக்கியமாக செய்யணுங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த மின்சார கட்டணம் இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுக்கிறத மாதம் மாதம் எடுக்கணுன்னாங்க. மின் கட்டண உயர்வு, இந்த மின் கட்டண உயர்வுக்கு வந்து திமுக காரணம் இல்லைங்கிறது ரொம்ப மக்களுக்கு தெரியாது. அந்த உதய மின் திட்டத்தில் வந்து ஜெயலலிதா வந்து நான் கையெழுத்து போட மாட்டேன்னு தூக்கி போட்டாங்க அந்த ஃபைலை. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்ப உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால தான் இந்த மின் கட்டணம் உயர்வுச்சுங்கிறத மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க விளம்பரப்படுத்த தவறிட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம். இன்னொன்று, இந்த கோரிக்கையாவது சிரமங்களுக்கு மத்தியில் இப்போ எப்படி மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய பளுவை சுமந்துக்கிட்டு தானே கொடுக்குறாரு மாண்புமிகு முதலமைச்சர். அது மாதிரி ம இந்த அதிமுகவுக்கு பேசுகிறதுக்கு நம்ம வாய்க்கு இது அவல் கிடைச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த மின்சார கட்டணத்தை வந்து இவர் சிரமத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த ஒரு மாதமாக கணக்கெடுக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தால் இது பேசும் பொருள் அடிபட்டு போயிடும். ஏன்னா இவர் செய்த நானூற்றி எண்பது சாதனைகளில் இதை டக்குன்னு இப்போ இப்போ கிராமத்துலலாம் சொல்கிறாங்க, அதில் போடி ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னா நம்ம கரண்ட் பில்லை வாங்கி கொடுக்குறாருன்னு பொம்பளைங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய பேச்சாக இருக்கிறதுனால இதை மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனமாக எடுத்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இப்பொழுது புதிதாக மின்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர். நீங்கள் உங்கள் இதை நான் அமைச்சர் சிவசங்கர் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன். அதை போக இது பரவலாக எதிர்பார்க்கக்கூடிய நிறைவேற்றாத ஒரு வாக்குறுதி.
ஒரு ஏன்னா ஒரு வருஷம்தான் தேர்தலுக்கு இருக்குது.
ஆமாம், முதலமைச்சர் கவனத்திற்கு நான் கொண்டு போகிறேன். கவனத்திற்கு கொண்டு போனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன சிக்கல் இருக்குங்கிறத அவங்க முடிவெடுக்கணும். ஏன்னா இதற்கு பணியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்போ மின்துறையில் ஆள் எடுக்கணும், அதற்கு நிதி நிலைமை நமக்கு சரியில்லை. அதனால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சரிடத்தில் கேட்கலாம். நடக்கும் என்றே நாம் நீங்களும் நானும் நம்பலாம்.
ரொம்ப சந்தோஷம். இது நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசை வருது. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து, நாட்டு நலன்லேருந்து, மொழிக் கொள்கையிலேருந்து, கல்வியிலேருந்து, ஏழை எளிய மக்கள்லேருந்து, பெண்களுடைய பிரயாணம் எல்லாத்துலேயும் நிறையா பண்ணியிருக்காரு. அதை நம்ம விரிவாக பேசுகிறோம். அதே போல் வணிகர்கள் பிரச்சனையில் வந்து இப்போ சமீபத்தில் மே ஐந்து வந்து வணிகர்களுடைய நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை வந்து சென்னையில் கூடியிருந்தாங்க. நான் ஒரு வர்த்தக கழகத்துடைய முதன்மை துணைத் தலைவராகவும் இருக்கேன், நான் ஒரு வணிகராகவும் இருக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட வந்து விக்ரமராஜா அவர்கள் வந்து கோரிக்கைகளை வச்சார். அதை கேட்டுக்கிட்டே சிரித்து கேட்ட முதலமைச்சர் வந்து அஞ்சு நாளே இப்போ எனக்கு இந்த ஒரு யோசனை வருது. எதையுமே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதை கவனித்து கேட்கக்கூடிய இடத்துல முதல்வர் இருக்கார். சமீபத்தில் கூட ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு தகவலை பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு தேவையான உதவி செஞ்சுருக்காரு. அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு இப்போ உங்கள் மூலியமாக இந்த நான் கோரிக்கையை கூட வைக்கலான்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, பெரும்பாலான வணிகருங்கிறதால வணிகர் சம்மந்தப்பட்டது பெரும்பாலான கடைகள் வந்து நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி கடைகள் இருக்குது. அது பழுதடைஞ்சிட்டா அதை உடைச்சி கட்டுறதுக்காக உடைக்கிறாங்க. உடைக்கிறப்ப அதில் இருக்கிறவங்களை காலி பண்ண சொல்கிறாங்க. காலி பண்ண சொல்கிறப்ப திருப்பி உங்களுக்கு கடை தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் தரேன்னு சொல்கிற இடங்கள்ல சில இடங்களில் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அந்த கடைக்காரங்கங்கிற புகார் வந்திருக்கு. இது அந்த மாநாட்டிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இல்லை அவங்க யார் பழைய ஆள் இருந்தாங்களோ அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அதில் முதல்வர் அவர்கள் வந்து கவனம் செலுத்தி கொடுக்கணுங்கிற வேண்டுகோளும், இன்னொரு வேறு வேண்டுகோள் என்னென்னா, பெரும்பாலான தனியார்கள் வந்து தனியார் வாடகை கடையில் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தனியார் வாடகை உரிமையாளர் என்ன பண்ணுறாருன்னா பதினோரு மாத எக்ரிமெண்ட் கொடுக்குறாரு, பன்னிரெண்டு மாதம் கூட கொடுக்கறதில்ல. அந்த பதினோரு மாத எக்ரிமெண்ட்டையும் அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதில்ல, அன்ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட்டாக பண்ணி கொடுக்குறாரு. யார்? கட்டிட உரிமையாளர். அப்படி செய்கிறப்ப அவர் நினைக்கிறப்ப நினைச்ச மாதிரி வாடகை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ஒரு நிலையில் ஒரு பரிதாபமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இந்த வாடகை சட்டத்தில் கொண்டு வர்றாங்க. அந்த சட்டம் என்னென்னா, Tamil Nadu regulation of rights and responsibility of landlord and tenant act two thousand seventeen as amendment by Tamil Nadu act thirty nine of two thousand eighteen. தமிழில் சொல்கிறேன், தமிழ்நாடு சொத்து உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் முறைப்படுத்துதல் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வாடகைதாரரும் அந்த உரிமையாளரும் வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி பதிவு பண்ணாத பட்சத்தில் அந்த உரிமையாளர் வந்து அதில் குடியிருக்கிறவர் வந்து எப்பவும் கிளப்பிடலாம், ஒரே காரணம் பதிவு பண்ணலைங்கிறது தான் அப்படின்னு அந்த சட்ட திருத்தம் பண்ணியிருக்குது. மிக அதிகமான லட்சக்கணக்கான வாடகைக்கு குடியிருக்கிற அந்த வாடகை வியாபாரிகளுக்கு பெரிய நாசமாக இருக்குது. என்ன காரணம்னா, இந்த கட்டிட உரிமையாளர் வந்து பதினோரு மாதத்துக்கு மேலே எழுதி கொடுக்கவே மாட்டேங்கிறார் ஒன்று. ரெண்டாவது, இவர் என்ன செய்கிறாரு, ரெஜிஸ்ட்ரேஷன்னா முடியாதுன்னு சொல்கிறாரு ரெண்டு. மூணாவது என்ன பண்ணுறாருன்னா, உண்மையாக என்ன வாடகை வாங்குறாரு அந்த வாடகைக்கு ரசீதே கொடுக்கறதில்ல. பிரச்சனையானோடனே ரசீது கொடுக்குறதே நிறுத்திட்டு ஏதாவது ஒரு பொய்க்காரணம் சொல்லி கிளப்புங்கிறாரு. இப்போ இது வழக்குக்கு போகிறப்ப அந்த வழக்கில் உள்ள கீழமை நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சட்டத்தை தான் பார்க்க முடியும். அப்போ இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அன்ரெஜிஸ்டர்டு எக்ரிமெண்ட் வந்து not eligible, அதை வந்து நீங்கள் வந்து எங்கே போகணும், சட்ட திருத்தம் உள்ள மேலவை கோர்ட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லி இந்த கேஸை என்ன பண்ணிடுறாங்க, கட்டிட உரிமையாளருக்கு சாதகமாகவோ அல்லது இந்த வழக்கு தொடர்ற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி சராசரியாக இருக்கிற சின்னஞ்சிறு வியாபாரிகள் நஷ்டமடைகிறதுக்கு உள்ள திருத்த சட்டமாக இது இருக்குதுங்கிற தகவல் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்துக்கு உங்கள் மூலியமாக போகணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்கள் பூரா அதானி அம்பானி போல் யா வணிகர்கள் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நகையடை வச்சு இஎம்ஐ வாங்கி லோன் வாங்கி தன்னுடைய உழைப்பையும் பயன்படுத்தி கஷ்டப்படுற வணிகர்கள் தான் அதிகம். அப்படிப்பட்ட வணிகர்கள் வந்து ஒரு இடத்த வாடகைக்கு பிடிக்கிறப்ப அவன் நியாயமான முறையில் வந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பதினோரு மாத ஒப்பந்தத்தை வந்து அன்ரிஜிஸ்டர்டுங்கிற ஒரே காரணத்தை வச்சு அவனை கிளப்புறதுக்கு அதிகாரம் கொடுத்ததுனால பலமிக்க உரிமையாளர்கள் வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கங்கிற பலமான ஒரு எதிர்குரல் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இப்போ என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எதையுமே சரியாக கவனித்து செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. யாருக்கு சிரமண்டாலும் அதை வந்து கவனிக்கிறாரு.
இப்போ நான் சொல்லியிருக்க சட்டம் உங்கள் மூலியமாக அவருக்கு கவனத்துக்கு போச்சுன்னா
இல்லை, உங்கள் தலைவர் மூலமாக கொண்டு போங்களேன்,
கொண்டு போகிறேன். நாங்கள் vikiramaraja அவர்கள் மூலியமாக நாங்கள் வர்த்தக சங்கம் மூலம் சொல்கிறேன்.
கொண்டு போங்க.
இருந்தாலும் உங்களுக்கு ஏதேனும் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையிலே இதை நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த சட்டத்தை அவங்க ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம். ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நியாயத்துக்கு என்னவோ அந்த நியாயப்படி சட்ட திருத்தம் பண்ணால் போதும். மறுபடியும் இந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லணும், ஒருவேளை அந்த வாடகைதாரர் வந்து இந்த பதிவை நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்னு அவர் வந்து சொல்லிட்டாருன்னா அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. சொன்னாலும் இருக்கிறத ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு.
ஏற்றுக்க மாட்டோம்.
அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இருவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்று கொடுக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை. இதையெல்லாம் ஏன் சொல்ல வரோம்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவ்வளவு சிரமப்பட்டு மக்களுக்கு நலன் திட்டம் கொடுக்குற திமுகவை எப்படியாச்சும் அழிச்சிடணும். இங்கே வந்து ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய திட்டத்தின்படி கால் ஊண்டணுன்னு அவங்க நினைக்கக்கூடியதை வந்து முறியடிக்கிறதுக்கு எதெல்லாம் சிரமமாக இருக்கோ அதையெல்லாம் நீக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளாக தான் நான் இதை சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அது உங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இது முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போவதற்கு நீங்கள் vikiramaraja மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்பு கொண்டு கண்டிப்பாக.
அதே நேரத்தில் இதற்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு உங்கள் மா எல்லா மாவட்டத்தில் இருக்கிற வர்த்தக சங்க தலைவர்களும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை அணுகி, முதலமைச்சர்கிட்ட கூட போக வேண்டியதில்லை, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை அணுகி இந்த பிரச்சனையை சொல்லுங்கள்.
ஆ
நானும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவெடுக்க முயற்சிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய இந்த பேட்டிக்கு ஒத்துழைத்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். நேயர்களே, இதுவரைக்கும் நம்ம கேட்ட அந்த சில முக்கியமான கேள்விகளுக்கு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்த மாண்புமிகு நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.